Good morning. Daily work காமிச்சு ஒருத்தர் சொன்னால் நிறைய நாய் வச்சுருக்கீங்க, வீசிங் ட்ரபிள் வந்துருன்னு. எனக்கு ஒன்றும் புரியல. நாய் மொழி நல்லா கண்ணுக்கு தெரியும். நம்ம பயன்படுத்துகிற பொருட்கள் இருந்தாங்க நிறைய புகை வருது, அதுதாங்க கண்ணுக்கு தெரியாது. டூ வீலர் யூஸ் பண்ணுறோம், ஃபோர் வீலர் யூஸ் பண்ணுறோம், மொத்தம் வாகனங்கள் அனைத்து வாகனங்களில் நின்ற வர புகை எல்லாமே நம்மளோட லங்ஸ் இன்ஃபெக்ஷன் பண்ணும். அடுத்தது குப்பை, பார்க்குற இடமெல்லாம் குப்பை எரிக்கிறாங்க. மோசமான விஷயம்னா பிளாஸ்டிக் எரிக்கிறாங்க. பிளாஸ்டிக் குப்பை எரிக்கவே கூடாது, கேன்சர் வரும். அதையே எரிக்கிறாங்க. அதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது, நாய் மட்டும் தான் கண்ணுக்கு தெரியுது. இல்லை, எனக்கு கடுப்பாகுது ஒரு டைமு. அடுத்து இன்னொரு விஷயம், நம்ம போட்டுக்கிற துணி இருக்குல்லங்க, ஆடம்பர அலங்கார வித்தியாச வித்தியாசமாக என்னென்ன மெட்டீரியலில் ஃபேப்ரிக் வருதோ எல்லா மெட்டீரியல் ஃபேப்ரிக் எடுக்கிறீங்களே, அதில் ஏதோ ஒரு ஃபேப்ரிக் எடுத்து சன்லைட்டில் வச்சு உதறி பாருங்களேன், எந்த அளவுக்கு தூசி பறக்குதுன்னு. நம்ம பயன்படுத்துகிற ஆடையிலிருந்தும் தூசி வருது. அது மட்டுமா, நிறையா சொல்லலாம். நம்ம சுற்றி எவ்வளோ தூசிகள் எதனெல்லாம் வருதுன்னு, எதனாலலாம் நம்மளுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகுதுன்னு. நான் சொல்கிறத விடங்க டாக்டர் சொன்னால் தாங்க உங்களுக்குலாம் புரியும். பிளேலிஸ்ட்டு நுரையீரல்னு வச்சுருக்கேன், அதில் போய் டாக்டர் சொல்கிறத போய்.